தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலருடைய வாழ்க்கை மட்டும் நிம்மதியாக இருப்பதில்லையே, கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. அதனுடைய நிலைப்பாடுகள் என்னன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்கள் மறைவு ஸ்தானங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சுக்கிரன் நீச்சம் அடைந்தாலோ, சுக்கிரன் பகை கிரகங்களுடன் சேர்ந்தாலோ, ஏழு எட்டாம் இடத்துல ஏழாம் இடம் கலசர ஸ்தானத்திலும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பெண் ஜாதகம் ஆண் ஜாதகத்திலைங்களே, இதில் சுக்கிரனோட வந்து பார்த்திங்கன்னா சூரியன், கேது, ராகு, செவ்வாய் இது போன்ற க அசுப கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த க இல்லற வாழ்க்கையில் இனிமை சந்தோஷம் என்பது இருக்காதுங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள்ன்றதும் பொதுவாகவே கொடுக்குங்க. அப்போ இந்த ஒரு மனைவி அமையதெல்லாம் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மனைவி அமையதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் நெசங்க. அப்போ கணவன் அமையதெல்லாம் கடவுள் கொடுத்த வரமா. ஸோ அது போல் நம்ம எல்லாமே அமைவு, நம்ம செஞ்ச பாவ கர்மாக்கள் அதை கணக்கெடுத்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஜனிக்கும் போது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வீட்டில் போய் அமருதுங்க. அதுக்குண்டான பலாபலன்கள் கொடுக்குது. முன் ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ கர்மாக்களையும் கணக்கிட்டு இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்து பலாபலன்கள்ன்றதும் நமக்கு அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இப்படி பல்வேறு வழியில் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்பட காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துல பலமிழந்த கிரகங்கள் இருக்கிறதுனாலும் அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் பலமிழந்து இருப்பதாலேயுமே இந்த ஒரு அமைப்புகள் ஏற்ப கொடுக்கும். அடிக்கடி கணவன் மனைவிக்குள் இல்லத்தில் சண்டை சச்சரவு உருவாக்கி கொண்டே இருக்கும். இது போன்ற குறைபாட்டுகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதிக்கு போயிட்டுங்க வெள்ளிக்கிழமை பத்தரை மணிக்குள்ளே பண்ணணுங்க. நெய் விளக்கு ஏற்றி துளசி மாலை பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு பண்ணி போட்டு வந்தீங்கன்னா சுக்கிரனுடைய தாக்கங்களும் இந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களாகப்பட்டதும் விலகும். இதெல்லாம் மீறி நம்ம ஒரு பரிகாரம் சொல் செய்கிறோம் அப்படின்னா இதுலேயும் நம்மளுக்கு நன்மைகள் என்ன, எல்லாமே நம்ம வாய் தாங்க. நம்ம வாய் அடக்கணுங்க. அதாவது விட்டு கொடுத்து போகணுங்க, அவ்வளோதாங்க. விட்டு கொடுத்து போவார் கெட்டு போவதில்லைங்க. அது மாதிரி விட்டு கொடுத்து போயிட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. இல்லைன்னா நம்ம இப்படி தான் காலத்துக்கு இருக்கணுங்க. அதை நீங்களும் நிம்மதி இல்லாமல் அவங்களும் நிம்மதி இல்லாமல் பண்ணுவீங்க. ஸோ அது ஆணாக இருந்தாலுமே பெண்ணாக இருந்தாலுமே சாரும். அதனால் இதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு ஒன்று ஜா சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருந்தாலுமே விட்டு கொடுத்து வாழ்ந்த வாழ்கிற வாழ்க்கை இனிமை பெற்ற வாழ்க்கையாகவே அமையுங்க. அதனால் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.